வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டாடா பிளேவில் ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா அதில் எத்தனை மந்த் ஃப்ரீயாக வரும், என்ன பேக்கேஜில் போட்டு தருவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் எத்தனை வரும், கிட்ஸ் எத்தனை வரும்ன்றத இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படின்னா தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் எதனா தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். டிடிஎஸ் சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட WhatsApp number plus contact number இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷனை நான் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள டாடா பிளே டாடா பிளேவை ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதில் ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. அதாவது சிக்ஸ் மந்த் இருக்குது, ஒன் இயர் இருக்குது. சரி, இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருந்தாலும் பார்த்துடலாம். சரி, இப்போ ஒரு டிஸ் சிக்ஸ் மந்த்து ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு சிக்ஸ் மந்த் ஃப்ரீயோட வந்துடும், ஒன் பாக்ஸ் ஒன் இயர் வாரண்டியோட வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜும் ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏழும் கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருதுங்க. சரி, இந்த தமிழ் லாங்குவேஜ் ஐம்பது சொன்ன இல்லைங்க, இதில் எத்தனை ஹெச்டி வரும்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் நாலு வருதுங்க. என்னென்ன சேனல்னா Sun T V, K T V, Sun Music, Jaya T V, இது நாலு ஹெச்சில் வருது. மீதி எல்லாமே நார்மலில் கவர் ஆகிடுது. சரி, இந்த மீதி விஜய் டிவியோ இல்லை ஜி தமிழோ வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த பிளானு தமிழ் தலைவா பேக் ஹெச்டின்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு நீங்கள் இந்த சிக்ஸ் மந்த் முடிஞ்சு one one month six month முடிஞ்சு ஒன் மந்த்துக்கு எவ்வளோ பே பண்ணுற மாதிரி வேணால், இதுக்கு முன்னாடி இரநூத்தி இருபத்தொம்போது ரூபா இருந்தது. இப்போ ரீசெண்டாக இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு மாற்றிட்டாங்க. மந்த்லி இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா பே பண்ணுற மாதிரி வருங்க. சரி, அடுத்து அதுக்கு அடுத்தது ஒன் இயர் பேக்கு. இந்த ஒன் இயர் பேக்குன்னு சொன்ன மாதிரி இதில் சொன்ன மாதிரி தான், சிக்ஸ் மந்த் சொன்ன மாதிரி தான். இப்போ ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு இதுக்கு முன்னால் மூணாயிரம் கேஷ்பேக் கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தது. இப்போ பன்னெண்டு மாதமாக தான் ஆகிட்டாங்க. முதல் பதிமூணு மாதமாக இருந்தது, இப்போ பன்னெண்டு மாதமாக குறைச்சிட்டாங்க. ஓகேங்களா? இதுலேயும் அதே தான், இதுலேயும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்களும் ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏழும் கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பத்தும் தாங்க வரும். இதுலேயும் அதே மாதிரி தான் Sun T V, K T V, Jaya T V, Sun Music, இது நாலு ஹெச்சில் வந்துடுதுங்க. இதுலேயும் நான் சொன்ன மாதிரி தான். இப்போ நீங்கள் ஒரு மூணாயிரம் கொடுத்து கேஷ்பேக் வாங்குறீங்க, பன்னெண்டு மாதமாக தான் வரும். இதில் எப்படி போட்டு தருவாங்கன்னா இந்த பன்னெண்டு மாதத்துக்கு அந்த மூணாயிரம் கேஷ்பேக் கொடுத்துருவாங்க. இதில் உங்களுக்கு மந்த்லி கொடுக்குறாங்க.
இரநூத்தி.
ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.